வணக்கம் மக்களே. கடந்த பத்து பதினைஞ்சு நாட்களாக என்னால் தொடர்ச்சியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சில சொந்த வேலை காரணமாக, முக்கிய வேலை காரணமாக பல்வேறு இடங்களுக்கு செல்ல இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. அதற்கு உங்கள்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். தமிழக அரசியல் களம் தற்போது சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. அதுவும் குறிப்பாக தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியில் இருக்கார். இப்போ டெல்லியில் இருக்கார். நிதி ஆயோக்குடைய ஒன்பதாவது கூட்டத்தில் அவர் வந்து பங்கேற்றிருக்கார். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஸ்டாலின் தலைமையிலான அரசு பதவியேற்றதிலிருந்து இதுவரைக்கும் நிதி ஆயோக் கூட்டங்களை வந்து முதல்வர் புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருந்தார். தற்போது ஆட்சி முடியும் காலகட்டத்தில் இன்னும் ஒரு வருடங்கள், ஒரு எட்டு பத்து மாதம் தான் இருக்கு. இந்த எட்டு பத்து மாதத்தில் என்ன ஞானோதயம் வந்து ஏன் வந்து அவர் வந்து நேரில் போயிருக்காரு, இப்போ போய் பேசுறதுக்கு என்ன அவசியம்? ஆட்சி தொடங்கின காலத்தில் நிதி ஆயோக் கூட்டங்களை புறக்கணிச்சிட்டு தற்போது போகிறதுக்கு என்ன காரணம்? அவர் தன்னுடைய கட்சியின் மீது சுமத்தப்பட்ட அந்த அமலாக்கத்துறை ரெய்டுகள், அரசு மீது சுமத்தப்பட்ட களங்கள், இதெல்லாம் வந்து மோடிகிட்ட பேசி அதை சமாளிக்கிறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படி கேமராவை திருப்பினோம்னா நம்ம தமிழக திரைத்துறை, அதாவது கோடம்பாக்கம் பக்கம் திருப்பினோம்னா மிகப்பெரிய அளவில் பல பஞ்சாயத்துகள்லாம் வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ், அதாவது விடியல் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. டான்னா உதயம் தானே, உதயம்னா விடியல் தானே, விடியல் பிக்சர்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த விடியல் பிக்சர்ஸுடைய நிறுவனர் தலைவராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன், இவர் வந்து தற்போது தலைவராக இருக்கார் அப்படிங்கிற செய்திகள் வருது. ஏன் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் குறிவைக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து தமிழக திரையுலகில் ஒரு படம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளிடும் அப்படின்வாங்க, அதாவது செத்து பொழைச்சிரும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் மூன்று படங்களை மிகப்பெரிய நடிகர்கள், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ், இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன், இன்னொரு பக்கம் சிலம்பரசனுடைய எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிற இந்த மூன்று படங்களை மிகப்பெரிய அளவில் தொடங்கிட்டார். அதாவது இட்லி கடைலாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. பராசக்தி, அதாவது பராசக்தி தான் மிகப்பெரிய சக்தியாக பார்க்கப்பட்டது. தற்போது இந்த பராசக்தி பரிதாப சக்தியாக வந்து பார்க்கப்பட்டிருக்கு திரைத்துறையில். ஏன்னா இந்த படம் வெளிவருமா வெளிவராதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அந்த இயக்குனர் சுதா கங்குராவும் பதிலளிச்சிருக்கார். ஏன் டான் பிக்சர்ஸ் குறிவைக்கப்பட்டது, டான் பிக்சர்ஸை சுற்றி நடக்கக்கூடிய இந்த அரசியல் கணக்குகள் என்ன, பராசக்தி படத்தின் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பராசக்தி தற்போது பரிதாப சக்தியாக திரையுலகங்களால் பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. என்னடா இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்கிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். உண்மையிலே நிதர்சனம் அப்படிதான். திரையுலக நண்பர்கள்ட்ட நம்ம விசாரித்ததுக்கப்புறம் வரக்கூடிய செய்திகளை நம்முடைய நேயர்கள் தெரிஞ்சுக்கிறோன்னு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதாவது டான் பிக்சர்ஸ், டான் என்றால் உதயம், விடியல். இந்த விடியல் பிக்சர்ஸ் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று படங்களை வந்து தயாரிக்குது. இதனுடைய இயக்குனர், இந்த நிறுவனத்துடைய இயக்குனர் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஆகாஷ் பாஸ்கரன் என்ற ஒரு இளைஞர், ஒரு துடிப்பான இளைஞர். தற்போது இவர் வந்து தலைமறைவாகிவிட்டார். இவர் வந்து இந்தியாவில் இல்லை, வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது. இந்த ஆகாஷ் பாஸ்கருடைய வீட்டிலும் அவருடைய அலுவலகத்திலும் வந்து அமலாக்கத்துறை மிகப்பெரிய சோதனை நடத்தியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் டாக்குமெண்ட் எவிடன்ஸ் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து அமலாக்கத்துறையால் வெளியே கசியவிடப்பட்ட செய்தி. மிகப்பெரிய அளவில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இவர் வந்து நம்ம கைதாகிவிட வாய்ப்பு இருக்குது, நம்மளை வந்து விசாரணை அப்படிங்கிற பேரில் அழைத்து சென்று தொடர்ந்து விசாரித்து நம்மளோட வாயிலிருந்து வார்த்தைகளை வாங்கி நம்மளை கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவர் தப்பி ஓடி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். பராசக்தி படம் வெளிவருமா வெளிவராதா அப்படிங்கிறதான் தமிழக திரையுலகில் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பராசக்தி படம் கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்படக்கூடிய ஒரு படம். தற்போது இருக்க சூழ்நிலை யாருமே ஒரு முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடி படம்லாம் இப்போதைக்கு எடுக்க தயாராக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் இருக்கா, மிகப்பெரிய அளவில் வசூலை கொண்டு வருமா, இந்த வசூல் நிலவரங்கள்லாம் உண்மையானா? இப்போ ரெட்ரோ பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி வசூலாக இருக்குது, நானூறு கோடி வசூலாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக? இதற்கு வந்து டேட்டா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் டேட்டாலாம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பூமா சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரிவினர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வசூல் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உண்மையிலே இந்த தரவுகளை கணிப்பதற்கு எந்த வித ஒரு மானிட்டரிங் சிஸ்டமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது ஒரு கார் விற்றுருக்குன்னா இத்தனை கார் விற்றுருக்கு அப்படின்னு சொல்லி அந்த டீலர்கிட்ட வச்சு பார்த்துக்கலாம், பைக் விற்றுருக்குன்னா அதை வச்சு பார்த்துக்கலாம். பட் இந்த படம் வந்து இவ்வளோ கோடி வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு ஆத்தென்டிகேட்டடாக வெளியிடக்கூடிய ஒரு நிறுவனம் இல்லை. அதுதான் இந்த தரவுகள் மீது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நம்பகமில்லா தன்மையை ஏற்படுத்துது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த டான் பிக்சர்ஸ் எடுக்கக்கூடிய பராசக்தி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தி எதிர்ப்பு, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபது காலங்களில் நடந்த அந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த அடிப்படை கதையை கருக்களமாக வைத்து தான் இந்த படம் எடுக்கப்படுகிறது. ஸோ இந்த படத்தில் ஒரு முக்கிய ஹீரோவாக நம்முடைய சிவகார்த்திகேயன் நடிக்கிறார், தெலுங்கு உலகை சேர்ந்த ஸ்ரீலீலா வந்து நடிக்கிறார். இப்படி பல்வேறு முக்கிய ஹீரோக்கள்லாம் நடிக்கிறாங்க, ஜெயம் ரவி போன்றவர்கள்லாம் நடிக்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த பராசக்தி படத்தை எந்த ஒரு ஓடிடி நிறுவனமும் வந்து வாங்க தயாராக இல்லை, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு என்று சொல்லி அந்த ஓடிடி நிறுவனங்கள்லாம் கைவிரிச்சிட்டதை சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பராசக்தி படம் இந்தி எதிர்ப்பை மையமாக கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இந்த படம் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொங்கலை ஒட்டி வெளியிடுவதற்காக தயாரிப்பு நிறுவனம் திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த டான் பிக்சர்ஸ் திட்டமிட்டிருந்தாங்க அப்படின்னா. ஏன் இந்த ஜனவரியை தேர்ந்தெடுக்காங்கன்னா, ஏன்னா ஜனவரி பொங்கல் பதினாலில் தான் நடிகர் விஜயுடைய ஜனநாயகன் இந்த படமும் வெளிவருது. ஸோ ஏற்கனவே விஜயுடைய அரசியல் பிரவேசம் திமுக வயிற்றில் ஒரு புளியை கரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் அந்த கட்சி வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து வாக்கு சதவீதத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஜனநாயகனுக்கு போட்டியாக இந்த பராசக்தியை இறக்கி விடுவோம், பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன். ஸோ இந்த இந்து எதிர்ப்பை வச்சு பேசி மக்கள் மத்தியில் ஒரு உணர்வை ஏற்படுத்தணும், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சிந்தனையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் நினைத்ததாக சொல்கிறாங்க. பட் அதற்கு எதிர் வினையாற்றக்கூடிய வகையில் தான் இந்த ரெய்டுகள்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புள்ளியெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு கோலம் போட்டிங்கன்னா இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவு கணிச்சுக்கிடலாம். நான் யார் என்னன்னு சொல்ல விரும்பலை, இதுதான் நடந்த நிகழ்வுகள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பராசக்தி படத்தை ஹிந்தி ரைட்ஸும் யாரும் வாங்க விரும்பல, ஹிந்திலையுமே யாருமே வாங்க. ஏன்னா ஹிந்தி திரையுலகம் எப்படி ஹிந்திக்கு எதிரான ஒரு படத்தை வந்து வாங்குவாங்க? ஹிந்தியை ஒழிப்போம், ஹிந்தியை அழிப்போம், ஹிந்தியை திணிக்காதேன்னு கோஷம் போடக்கூடிய ஒரு படத்தை ஹிந்தி திரையுலகம் எப்படி வாங்கும்? எப்படி பாலிவுட் வந்து வாங்கி வெளியிடுவாங்க? மிகப்பெரிய அளவில் அது சந்தை ஆகாது, மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்படும். ஸோ இப்போ ஓடிடிலையும் இந்த படம் வந்து போகலை, நம்முடைய பாலிவுட்லேயுமே இந்த படத்தை வந்து எந்த ஒரு முன்னணி தயாரிப்பு நிறுவனமும் முன்னணி வெளியீட்டு நிறுவனமும் வாங்கி வெளியிட தயாராகலை. ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கலை வந்து இந்த நிறுவனத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் அமலாக்கத்துறை ரெய்டு. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் வந்து தப்பிச்சு வெளிநாட்டிற்கு தலைமறைவாகிவிட்டார் அப்படிங்கிற செய்திகள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுல பட் ஆளவர் ஆனால் வந்து விசாரணைக்கு ஆஜராகல, அவர் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஸோ இதுதான் இந்த பராசக்தி பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து ஒரு அரசியல் வந்து இந்த அரசியலில் சிவகார்த்திகேயன் பலிகடாவாக்கப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தான் நிஜம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எடுப்பது டான் பிக்சர்ஸ், வெளியிடக்கூடியது ரெட் ஜெயண்ட் மூவிஸ். ஸோ இந்த ரெண்டு நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய நிலையங்கள். மேலும் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் மிகப்பெரிய அளவில் இந்த டாஸ்மாக் முறைகேட்டின் மூலம் சம்பாதிக்கப்பட்ட பணத்தில் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறார், அதன் மூலமாகத்தான் இந்த நடிகர்களுக்கு அட்வான்ஸு அதற்குண்டான செலவினங்களை செய்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்குது. பராசக்தி தற்போது ஒரு பரிதாப சக்தியாகத்தான் வந்து கோலிவுட் வட்டாரங்களில் பார்க்கப்படுது. ஏற்கனவே நடிகர் விஜய் ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மோதல் இருக்குது. என்னடா ரெண்டு பேருமே நீங்களே வந்து ஜனவரி பதினாலு பொங்கல் அன்னைக்கு பராசக்தியை விட்றீங்களா அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் மிகப்பெரிய அளவில் விஜயோடைய ரசிகர்களும் சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களும் வந்து சமூக வலைதளங்களில் மோதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என்னை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பார்த்தோம்னா பராசக்தி ஒரு பரிதாப சக்தியாகத்தான் இருக்கிறது. அந்த பரிதாப சக்தியை எழுச்சி பெற வைக்கக்கூடிய சக்தி விட்டமின் பாவிற்குத்தான் இருக்கிறது. விட்டமின் பா அந்த ப்ரொடியூசருக்கு கொடுக்கப்படுமா? ஜனவரி மாதம் மீண்டும் வந்து பராசக்தி வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தேகமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் பராசக்தி பொங்கல் என்று வெளியாக வாய்ப்பில்லை. ஜனநாயகன் தான் ஜனவரி பதினான்கு அன்று திரைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கதையெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஒரு டாட் வச்சு புள்ளி வைத்து இணைத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த பராசக்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் கணக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு புரிபடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.